என் பெயர் Azlan Dharwish. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் அல்அமீன் பதின்ம மேல்நிலை பள்ளி. என் கதையின் தலைப்பு பொறுமை மற்றும் கருணை. இந்த கதையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அண்டை வீட்டுக்காரவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளோ துன்பம் செஞ்சுருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன விஷயம்லாம் கற்றுத்தர போகிறாங்க அப்படின்னு தான் இந்த கதை மூலயமா நம்ம பார்க்க போகிறோம். தினமும் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜருக்கு தொழுகைக்கு போகும்போது வீட்டு கதவை திறந்து பார்ப்பாங்க. வீட்டுக்கு வாசல்லாம் குப்பையாக இருக்குமா? யாரெல்லாம் அந்த குப்பையை போடுறாங்கன்னு பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் தெரியும், அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரவங்க ஒரு பெண்மணி தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இது வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த குப்பையை போடலை, வருடக்கணக்காக மாதக்கணக்காக இந்த குப்பையை போட்டு தான் இருக்காங்க அந்த பெண்மணி. குப்பை போடுறது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி அவதூறமாக மற்றவங்கக்கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாகவே இருந்தாங்க. போய் எதுவுமே கேட்கல, ஏன் இப்படி பண்ணுறீங்க, குப்பையை போடுறீங்க, எதுவுமே அவங்க கேட்கல. எதனால் இந்த பெண்மணிக்கு இவ்வளோ கோவம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை வணங்குறதுனால தான் இந்த பெரிய கோவமாக இருக்காங்க அந்த பெண்மணி. ஒரு நாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜருக்கு எந்திரிச்சு தினமும் பார்க்கும்போது குப்பையே இல்லை. என்னடா குப்பையே இல்லைன்னு ஆச்சரியமாயிட்டாங்க. இதே மாதிரி அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது குப்பையே இல்லை. என்னடா குப்பையே இல்லை, போய் அவங்க வீட்லேயே பார்த்துடலாம் என்ன ஆச்சுன்ட்டு அப்படின்னு வீட்டு கதவை தட்டிட்டு பார்க்குறாங்க. வீட்டு கதவு திறக்கப்பட்டுச்சு. அப்போல்லாம் அந்த பெண்மணி படுக்கையில் படுத்திருந்தாங்க உடம்பு சரியில்லாமல். பக்கத்தில் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்காந்து என்னாச்சு, உடம்பு சரியில்லையா அப்படின்லாம் கேட்டு, நாங்கள் பக்கம் பக்கத்தில் இருக்கிறோம், ஏதாவதுனா எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்கள் எடுத்துகிட்டு வந்து தரோம், உடம்பு பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. அந்த பெண்மணி, நம்ம இவ்வளோ துன்பம் செஞ்சுருக்கோமே அவரை, இவரை வந்துட்டு நம்மள்கிட்ட இந்த விஷயத்துலதான் கேட்குறாரே, நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு அந்த அம்மாவுக்கு. அடுத்த நாள் காலையில் அந்த அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போயிட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை மன்னிச்சிருங்க, அல்லாவும் என்னை மன்னிக்கட்டும், நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, முதலாவதாக பொறுமை, இரண்டாவதாக கருணை, மூன்றாவதாக அண்டை வீட்டுக்காரர்களிடம் நல்ல அணுகுமுறை. அல்லாஹ் திருக்குர்ஆன் 8:46 வசனத்தில் கூறுகிறான், பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களிடம் மீது கருணை காட்டாதவர்களுக்கு இறைவன் கருணை காட்ட மாட்டான். பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். நாம் அனைவரும் நபி வழியில் சிறந்த பொறுமையாளராகவும் கருணையாகவும் இருக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.